என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்கார பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்க போகிறீர்கள்? ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் வீடுங்கிறது சொத்து. இந்த சொத்து தர வேண்டிய இடத்துல சனி பகவான் யாருடனும் பழகிறதில்ல, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் அனுமதிக்கிறதில்ல. வீட்டுக்குள்ளேயும் சரி, பிஸ்னஸ்குள்ளேயும் சரி, குடும்பங்களுக்குள்ளேயும் சரி, திட்டமிட்ட நபர்கள் மட்டும்தான் நீங்கள் டீல் பண்ணுற ஆளாக இருக்கும். திட்டமிட்ட நபர்கள் கூட மட்டும்தான் நீங்கள் பயணிக்கிறதா இருக்கும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு என் ஞாபகம் வரணும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்கார பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்க போகிறீர்கள்? நான் யாருக்குன்னு சொல்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு இவ்வளோ நல்லது அவ்வளோ நல்லதுன்னெலாம் சொல்ல மாட்டேன். அவ்வளோ அவ்வளோ நல்லது. எவ்வளோ எவ்வளோ நல்லது குருஜி, அவ்வளோ அவ்வளோ நல்லது. காரணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி பெறுகிறது, ஸ்ட்ராங்காக இருக்கார். ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் வீடுங்கிறது சொத்து. இந்த சொத்து தர வேண்டிய இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி முடிவு பண்ணிட்டார் உங்களுக்கு சொத்து தரணும்னு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சொத்தை தந்துடுவார். கவலையப்படாதீங்க விருச்சிக ராசிக்கார பெண்கள். பெரும்பாலுமே விருச்சிக ராசிக்கார பெண்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப வைப்ரண்ட்டான லேடிஸாக இருப்பீங்க. ரொம்ப வைப்ரண்ட்டாக, ஒரு சின்ன தப்பு கூட பண்ண மாட்டீங்க. உலகத்திலேயே ரொம்ப யாரை வந்து நம்ம வந்து இதுன்னு சொல்கிறோமோ, அதை வந்து இவங்க வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, இவங்க ரொம்ப டெரராக இருக்காங்க, அதுவாக இருக்காங்க, இவங்க வந்து ஒரு ஒரு ஃப்ளெக்சிபிளாகவே இல்லை, நம்ம சொன்னால் எதுக்கு எடுத்தாலும் மூஞ்ச காட்டிகிட்டே இருக்காங்க. இந்த பேர்லாம் யாருக்கு வரும்னா, யார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வரும். சில பேர் நல்லா சிரித்து பேசுவாங்க, அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் வராது. பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கெட்ட பேர்லாம் வரும். நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தான் அவங்க அழகு. விருச்சிகராசிக்கார பெண்கள் அவ்வளவு சீக்கிரம் வந்து யாருடனும் பழகிறதில்ல, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் அனுமதிக்கிறதில்ல. வீட்டுக்குள்ளேயும் சரி, பிஸ்னஸ்குள்ளேயும் சரி, குடும்பங்களுக்குள்ளேயும் சரி, திட்டமிட்ட நபர்கள் மட்டும்தான் நீங்கள் டீல் பண்ணுற ஆளாக இருக்கும். திட்டமிட்ட நபர்கள் கூட மட்டும்தான் நீங்கள் பயணிக்கிறதா இருக்கும். எல்லாமே திட்டமிட்ட நபர்கள் தான். உங்களுக்குன்னு ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சுருப்பீங்க. நான் இவங்க அவங்க கையில் தான் இதை இதை பண்ணிப்பேன், இவங்க அவங்க தான் என்னை தொடணும், இவங்க அவங்க தான் நான் சாப்பிடுவேன், இவங்க இவங்க தான் இப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சுருப்பீங்க. ஒரு ரொம்ப ஆச்சாரமான ஆட்கள் நீங்கள். ஸோ விருச்சிகராசிக்கார பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இலக்கியம், கவிதை அது மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு பெருசாக இருக்காது. விருச்சிகராசிக்கார பெண்களுக்கெல்லாம் எதையுமே காரியார்த்தமாக நீங்கள் அணுகிறது. என்ன இதை பண்ணால் வேலை ஆகுமா, வேலை ஆகும்னு சொல்லி நான் பண்ணுறேன், எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாகவே பேசுவீங்க.
என்ன இந்த வீடியோ பார்த்து எனக்கு வேலை ஆகுமா, இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கா, அஞ்சு காசு பிரயோஜனம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படக் படக்குன்னு பேசிடுவீங்க. அதான் உங்களோட பெரிய பிரச்சனை. ஸோ ராசிநாதன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உடைய அமைப்பாகட்டும், இந்த வருடம் இந்த மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறது. ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். அதே ஏழாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்திலே குரு பகவான் எட்டாம் வீட்டில் மறைகிறார். ராகு பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். விருச்சிகராசிக்கார பெண்கள் எல்லாம் எந்த விதமான நகைகளை அணிந்து கொள்ள வேண்டும், எந்த விதமான ட்ரெஸ்ஸை நீங்கள் பண்ணிக்கணும், குடும்பத் தலைவிகள் எப்படி இருக்கணும், படிக்கிற பசங்க எப்படி இருக்கணும், இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிகராசிக்கார பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னவென்றால் ஐந்தாம் வீட்டிலே வந்து சனி பகவான் வருகிறார் குழந்தை பிராப்தியை தருவதற்கு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு என் ஞாபகம் வரணும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது குழந்தை கொடுத்துருவார். ஸோ குழந்தை தேவைன்னா கொடுத்தா போதும். ஏற்கனவே ரெண்டு மூணு குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தையா கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா கிரகங்களுக்கு தெரியாது உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு. அவங்க வர வந்துட்டாங்க, ப்ளஸ் பண்ண போகிறாங்க, நீங்கள் தான் அதை திட்டம் போட்டுக்கணும். ஸோ இது ஒரு ஆபத்து. அதே நேரத்தில் குழந்தை இல்லாத பெண்களுக்கு இது ஒரு வரம். அப்பாடா குழந்தை கிடைச்சிருச்சுடா. குரு கொடுக்குறாரோ இல்லையோ சனி கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா சனி நேர்மையின் கடவுள். நான்காம் வீட்டு அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் நான்காம் வீட்டில் வரக்கூடிய ராகு சுகஸ்தானத்தை கெடுப்பார். சுகஸ்தானத்தை சுகஸ்தானத்தை கெடுக்கிறதுனா என்னன்னா ஓட்டமும் நடையுமா இருக்கும் இந்த வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்க போறீங்க. மார்ச் ஏப்ரலில் அந்த ஸ்தாபனம் மிகப்பெரிய வெற்றியை பெறும், மிகப்பெரிய வெற்றியை பெறும். பெரும்பாலும் எம்மில் ஆரம்பிக்கிற ஸ்தாபனமாக நீங்கள் ஆரம்பிங்க. எம் அல்லது எஸ்ஸில் ஆரம்பிக்கிற ஸ்தாபனமாக ஆரம்பிங்க. இதெல்லாம் பண்ணுங்க. இப்போது எஸ்னா ஸ்ரீமடம் எஸ், அந்த மாதிரி எஸ் எம், அந்த மாதிரி எம் ஆரம்பி எம்மு எஸ் இதெல்லாம் ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து இது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கெலாம் சொல்கிறேன், பிஸ்னஸ் பிளான்ஸ் பிஸ்னஸ் பிளான்ஸ் உங்களுடைய தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இதை நோக்கிய முன்னேற்றமாக இருக்கும். நிறைய நகை சேர்த்துங்க. குரு வீட்டில் சனிங்கிறதுனால நிறைய நகை சேர்த்துக்கிட்டே இருங்க. குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேற என்ன தருவார்னா டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ்லாம் பண்ணுவார். டிஜிட்டல் இன்னோவேஷன் நிறைய என்னென்னலாம் சொல்லித் தரணுமோ குழந்தைங்களுக்கு சொல்லித்தரதெல்லாம், ஏதாவது ஒரு ஆப்பு சொல்கிறாங்க, அப்படி படிக்கிற ஆப்பு, இது வந்து புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனத்தை இது பண்ணுற ரோபோ ரோபோட்டிக்ஸ் என்ன, சின்ன பசங்களுக்கு எப்படி ரோபோட்டிக்ஸ் சொல்லித்தர்றது, அது என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணுறது, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் எப்படி உருவாக்குறது போன்ற விஷயங்கள்லாம் சின்ன குழந்தைகளுக்கு பிறந்ததுலேருந்தே நம்ம வந்து நம்ம சின்ன பள்ளியிலேருந்தே ஆட்டிடியூட் டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும்.
அடுத்ததாக நான்காம் வீட்டு ராகு இந்த அலைச்சலை கொடுப்பாருன்னு சொன்னேன். எப்போ பார்த்தாலும் அந்த ஸ்தாபனத்திலே நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்கள் அந்த ஸ்தாபனத்தை டெவலப் பண்ணுறதும் அந்த ஸ்தாபனத்தை உலகமெங்கும் கொண்டு போகிறதும் தான் உங்கள் வேலையாகவே இருக்கும். அவ்வளோ பெரிய கஷ்டமான ஆட்கள் நீங்கள். நாலாம் நாலா நாளில் ராகு. இந்த நாலில் ராகு வர்றது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நாலுங்கிறது என்னென்னா நல்ல பெயர், நாலுங்கிறது என்னென்னா சமூக அந்தஸ்து, கௌரவம். ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு ரெண்டு இஎம்ஐ கட்டலை, பேங்க்காரங்க வந்து உடனே சிபில் எஃபெக்ட் ஆகுது, அந்த மாதிரியான விஷயம். ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்கு பெரிய பெரிய தண்டனைகள் கிடைக்கும். சின்ன சின்ன ப்ரா ஒரு அஜாக்கிரதைக்கு, ஒரு கவனக்குறைவுக்கு அப்படிங்கிறத பொதுவாக சொல்லலாம். ஆனால் அட் the same time நாலாம் இடத்துல ராகு வரும் பொழுது என்ன பெரிய ப்ராப்ளம்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகிறது தான் பெரிய ப்ராப்ளம். அதை விட பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, உங்களுடைய கற்பு இந்த இது விஷயத்தில் சம் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைகள் வரும். நீ யார் கூட பேசிகிட்டு இருக்க, உனக்கு இவருக்கு என்ன சம்பந்தம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரும். விருச்சிகராசிக்காரர்கள் நான்காம் வீட்டில் ராகு வரும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு தேவையற்ற கெட்ட பேர் உருவாகும். நீங்கள் தப்பே பண்ணலை, பண்ணியே இருக்க மாட்டீங்க, நீங்கள் தான் தப்புன்னு தெரியாது உங்களுக்கு. ஆனால் தப்பு பண்ணதா பேர் எடுப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ராகு என்ன கெடுப்பார்னா சும்மாவே பேர் கெடுப்பார். இதுதான் அவரோட வேலையே. அடுத்ததாக ரெண்டாம் ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டாம் வீட்டில் மறைகிறார். உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப டைட்டாக இருக்கும். உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா, இது நான் சொல்கிறது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு சொல்கிறேன், உணவுப் பொருட்கள் குழந்தைகளுக்கு சொல்கிறேன், பள்ளி சிறுவர்களுக்கு சொல்கிறேன், பள்ளி சிறுமிகளுக்கு சொல்கிறேன். ரெண்டு ஐந்து கூடியவர்கள் வந்து எட்டாம் வீட்டில் மறைவதால் பள்ளி சிறுமிகள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது சாப்பிடும்போது எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும், தேவையில்லாத சாப்பிடக்கூடாது. தேவையில்லாத சாப்பிடும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். பெருங்குடல், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். அதே நேரத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுங்கிறது படிப்பு. விருச்சிக ராசிக்கார படிக்கிற பசங்க இந்த ஒரு வருஷம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும், சீரியஸாக படிக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரிலாம் அதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிலாம் படிக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு ஒரு வருடம் படிப்பு விஷயத்தில். ரெண்டுன்னா கண்ணு, கண்ணு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகள் போட்டித் தேர்வுகள் விஷயத்தில். ஸோ ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவானே எட்டில் மறையிறதுனால நிறைய தண்ணி குடிங்க, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் விருச்சிக ராசிக்கார உங்களுக்கு பொதுவாக ஏற்படக்கூடியது. ஸோ பொதுவாக அந்த குரு பகவான் மறைவது என்பது ரன்னிங் மணியை கெடுக்கும். ரன்னிங் மணி, உங்கள் கையில் ரன்னிங் மணிங்கிறதே ஒன்று இருக்காது. ரன்னிங் மணியை குரு பகவான் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஸோ அதனால் ஒரு நாளைக்கு நான் வந்து இவ்வளோ செலவு பண்ணேன், இதை இந்த நான் வந்து இந்த பேக்கரியை ஓட்டுறதுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணணும் ஒரு நாளைக்கு, அவ்வளோ வராது, பதினஞ்சாயிரம் வரும், ஒரு ஐயாயிரம் நிற்கும். ஒரு சின்ன டென்ஷன், இருபதாயிரம் அடைக்க போனவனுக்கு பதினஞ்சாயிரம் அடைச்சிட்டா நான் அந்த ஐயாயிரத்தை அடைக்க முடியல, அந்த மாதிரியான ஒரு டென்ஷன். ஒரு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் மார்க் எடுத்துட்டீங்க, ரெண்டு பர்சன்ட் எடுக்க முடியாமல் அந்த குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு குறைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அது அவ்வளோ பெரிய பிரச்சனையும் சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு பிரச்சனை. அது கொடுத்துருந்தா நிறைவாக போயிருப்பான். இப்போ கடன்காரன் என்ன கேட்குறான், சரி இவ்வளோ அடைச்சிட்டிங்க அதே அடைக்க வேண்டியதானே சார்.
இருப்பா தரேன், இப்படியே ஓடும் வண்டி. ஸோ இந்த ஒரு வருடமும் நீங்கள் கொஞ்சம் டஃப்பான பீரியட். ஆனால் அடுத்த வருஷம்லாம் உங்கள் வளர்ச்சியை அப்பப்பப்பப்பா அபரிதமான வளர்ச்சின்னா அது அபரிதமான வளர்ச்சியாக இருக்கும். ஸோ ஒம்போதில் குரு வர்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேலே நீங்கள் குபேரிகள் அந்த மாதிரி சொல்லலாம். குபேரன் மாதிரி குபேரிகள், மகாலட்சுமிகள், குபேரலட்சுமிகள், விஜயலட்சுமிகள் எல்லாம் நீங்கள் தான். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய ஸ்தாபனம் வரப்போகிறது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம், ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகுவின், ராகுவை தான் பிடிக்கணும், சர்ப்ப தெய்வம். புத்து கோயிலுக்கு பால் ஊற்றணும், புத்துக்கு பால் ஊற்றணும். நாகராஜா கும்பிடக்கூடிய திருநாகேஸ்வரம் போயிட்டு வரணும். அதே மாதிரி திருப்பாம்புபுரம் போயிட்டு வரணும். நாகத்துக்கு வழிபாடு செய்யக்கூடிய மா காளி, மாரி அந்த மாதிரி அம்மன்களை வழிபடணும். இவர்களெல்லாம் வழிபட வர சிறப்பு. நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் நீங்கள் எட்டா நீங்கள் நம்பர் மூணில் ஆரம்பிங்க, எட்டில் ஆரம்பிங்க, இதெல்லாம் பண்ணுங்கள். ஆக சிறந்த சிறப்பு கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பதிவு செய்து பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொள்ளுங்கள். என்ன பிரச்சனைனாலும் நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு நான் தீர்வு பண்ணி தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.